அன்பு நேயர்களே, ஜூன் மாத ராசி பலன்கள். ஜூன் மாதம் guru peyarchi நடைபெற்று அடுத்து வரக்கூடிய முதல் மாதம் இந்த ஜூன் மாதம். போன மாதம் மே மாதம் ஒன்றாம் தேதி அன்றைய தினம் guru peyarchi அற்புதமான முறையில் உலகம் முழுவதும் இந்த பிரபஞ்சத்திற்கே ஒரு நன்மை செய்யக்கூடிய ஒரு பெயர்ச்சியாக, இந்த உலகத்துக்கு நாம் வாழக்கூடிய இந்த பூமிங்கிற அந்த பூமி பந்திற்கே கூட அந்த guru peyarchi அவ்வளவு ஒரு நன்மை. ஆகையினால தான் உலகம் முழுவதும் வாழக்கூடிய என் அன்பு பக்தர்களே, அந்த guru peyarchi விழா அவ்வளோ சிறப்பாக நடைபெற்றது. உலகம் முழு முழுவதும் வாழக்கூடிய என்னுடைய அன்பு பக்தர்கள் எல்லாரும் அந்த guru peyarchi யாகத்திலே பங்கு கொண்டீர்கள், கலந்துட்டீங்க. ரொம்ப ரொம்ப சந்தோஷம். ரொம்ப சிறப்பான முறையில் அந்த guru peyarchi நடைபெற்று அதுக்கு அடுத்து வரக்கூடிய முதல் மாதம் ஜூன் மாதம். இந்த ஜூன் மாதத்தில் நிறைய மாற்றங்கள் நிகழப்போகுது. கிரக அமைப்புகளை பொறுத்தவரையிலே ஆதித்யாதி நவகிரகங்களிலே முதன்மையான கிரகம் தலைமை பொறுப்பேற்கக்கூடிய சூரியன் பதினைந்து நாட்கள் எங்கே இருக்க போகிறாருனாக்கா ரிஷபத்தில் சூரியனோடு இணைகிறார். ஜூன் மாதம் பதினஞ்சு தேதி வரையிலுமே கூட சூரிய பகவான் குரு சூரியன் தொடர்பு. அந்த குரு சூரியன் தொடர்பு இருக்கின்ற காரணத்தினாலே இப்போ நிறைய நம்ம இப்போ பாரத தேசம்னு எடுத்துக்கிட்டாக்கா அரசியல் நம்ம பேசுவோம். ரிசல்ட்டெல்லாம் வரப்போகுது. ஜூன் மாதம் நாலாம் தேதி ரிசல்ட்டுன்னு சொல்லியிருக்காங்க. அப்போது நிறைய மாறுபட்ட ரிசல்ட்டுகள்லாம் நம்ம அங்கே எதிர்பார்க்கலாம். காரணம் என்னென்னு கேட்டிங்கனாக்கா, காலபுருஷனுக்கு அஞ்சாம் அதிபதி நவகிரகங்களுக்கு தலைவனாக விளங்கக்கூடிய சூரியன் முழு சுபராக இருக்கக்கூடிய குருவோடு இணைகிறார். நிறைய நல்லது நடக்க போகுது, நிறைய நல்லது நடக்க போகுது. நன்மையான விஷயங்கள் எல்லாம் இந்த ஊருக்கும் இந்த உலகத்திற்கும் இந்த நாட்டிற்கும் எதெல்லாம் நன்மைகளோ அதற்கு ஏற்ப, ஏன்னா குரு சூரியன் குருவானவர் முழு சுபராக விளங்குகிறார். சூரியன் ஒழுக்கத்திற்கெல்லாம் ஒழுக்கம், டிசிப்ளின்னா அவர் தான், மிலிட்ரி டிசிப்ளின்னு சொல்லுவாங்க. அதே போல் அந்த குரு சூரியன் தொடர்பு இந்த ஜூன் மாதம் ஒரு தனி சிறப்பு. அதே போல் குருவுக்கு வீடு கொடுத்த சுக்கிரன் அவரும் ரிஷபராசியில் குருவோடு இணைகிறார், அது ஒரு கூடுதல் சிறப்பு. அதே போல் கலைகளுக்கெல்லாம் வித்யாகாரகன் என்று சொல்லக்கூடிய புதன் பகவான் அவரும் குருவோடு இணைகிறார். அப்போ இங்கே நாலு கிரகங்கள் அல்லது மூன்று கிரகங்கள் குருவோடு இணைகின்றன. சூரியன், புதன், சுக்கிரன், இயற்கை சுபர்கள் எல்லாம் ஒன்று சேர்கிறார்கள். இப்படி கூட சொல்லலாம். ஜோதிடத்தை நம்ம அப்படியே மாற்றி கூட பேசலாம். இயற்கை சுபர்கள் எல்லாம் யாரு? சூரியன், குரு, சுக்கிரன், புதன், சுபர்கள் எல்லாம் ஒன்று, நல்லவங்க எல்லாம் ஒன்று சேர்றாங்க. ரொம்ப நாளைக்கு பிறகு ஒரு நல்லது நடக்க போகுது.
நல்லவர்கள் எல்லாம் ஒன்று இணைகிறார்கள். அப்போ அங்கே அந்த அந்த இடத்துல என்ன நடக்கும்? யாருக்கு எப்படி நன்மை செய்யலாம் அப்படிங்கிற பற்றின டிஸ்கஷன் தான் நடக்கும். ஒரு நாலு கெட்டவங்க சேர்ந்தா என்ன என்ன செய்வாங்க? அப்படி பண்ணலாமா, அந்த வீட்டை அடிக்கலாமா, இது உடைக்கலாமா, அடிக்கலாமா, அப்படி தான் பேசுவாங்க. அது தீய கிரகங்கள். அப்போ நாலு நல்லவர்கள் சேர்கின்ற பொழுது இந்த நாட்டுக்கு நம்ம என்ன பண்ணலாம், நல்லது பண்ணலாமா அப்படிங்கிற மாதிரி சுபர்கள் எல்லாம் ஒன்று சேர்கிறார்கள். அதுவும் காலபுருஷனுக்கு இரண்டாவது வீட்டில் முக்கியமான தனகாரகன் என்று சொல்லக்கூடிய குருவும் சுக்கிரனும் இணைகிறார்கள். பொருளாதாரம் சிறப்பானதாக இருக்கும். யாராக இருந்தாலும் சரிதான், நீங்கள் யாராக இருந்தாலும் கவலை இல்லை, பொருளாதாரம் சிறப்பானதாக இருக்கும். இந்த நாட்டின் வளர்ச்சி அதிகரிக்கப் போகுது, உண்மையான முன்னேற்றம் வரப்போகுது. அதே போல் உங்களுக்கு ராகுவும் கேதுவும் எப்பொழுதும் போல மீனம் மற்றும் கன்னி ராசியிலே அமைந்திருக்கிறார்கள். அந்த கேதுவுக்கும் ராகுவுக்கும் கூட குருவுடைய பார்வை கிடைக்குது. இந்த குரு ராகுவால் நீங்கள் ரொம்ப கஷ்டப்பட்டிருப்பீங்க அப்படின்னு சொன்னால் இனிமே அந்த கவலை வேண்டாம். இந்த குரு பார்க்க அவங்க ரெண்டு பேரும் கொஞ்சம் கண்ட்ரோலில் வருவாங்க. அதே போல் சனி பகவான் கும்பராசியிலிருந்து ஆட்சி பலம் பெறுகிறார். அப்போ இந்த கிரக அமைப்புகளை வைத்து பார்க்கின்ற பொழுது உங்கள் ராசிக்கு எப்படி இருக்குது, உங்களுடைய வேலைக்கு எப்படி இருக்குது, உங்களுடைய தொழில் உத்தியோகங்கள் எப்படி இருக்குது, உங்களுடைய வருமானம் எப்படி இருக்குது அப்படின்னு பார்க்கலாம் வாருங்கள். அன்பார்ந்த கடகராசி நேயர்களே, இந்த ஜூன் மாதம் ஒரு அற்புதமான மாதமாக நம்மளுடைய கடகராசிக்கு அமையுது. காரணம் என்னன்னு கேட்டிங்கனாக்கா, நல்ல நேரம் ஆரம்பம். இந்த guru peyarchi அதிகமான நன்மை. நான் இப்படி கூட நம்ம ஜாதகத்தை மாற்றி சொல்லலாமே. அஷ்டம சனியாலே அதிகமாக கஷ்டப்படக்கூடிய, அஷ்டம சனியாலே அதிகமாக நஷ்டமடையக்கூடிய எனது கடகராசி நேயர்களே. ஏன்னா கடகராசியில் சின்ன சின்ன தொழில்கள் செய்ய சிறு சின்ன சின்ன தொழில் செய்யக்கூடியவங்க, சின்ன சின்ன உத்தியோகம் பண்ணக்கூடியவங்க, சிறு வருமானங்கள் பார்க்கக்கூடியவங்க, ஒரு ஃபைனான்ஸ் பிஸ்னஸ் கூட பணம் காசு கொடுத்தல் கொடுக்கல வாங்குறவங்க, தண்டல் கொடுக்க வாங்குறவங்க, அதையே கொஞ்சம் பெருசாக பண்ணக்கூடியவங்க, பால் வியாபாரிங்க, பழக்கடை வியாபாரிங்க, தள்ளுவண்டியில் வியாபாரம் பண்ணக்கூடியவங்க, ஹோட்டல் பிஸ்னஸ் பண்ணக்கூடியவங்க, கடைகள் வச்சு நடத்தக்கூடியவங்க, பெரிய பெரிய ஹோட்டல்ஸு, லாட்ஜ் ரூம்ஸ் எல்லாம் வச்சு நடத்தக்கூடியவங்க, ரெசார்ட்ஸ் வச்சு நடத்தக்கூடியவங்க. அப்போ அந்த சிறு சிறு தொழில் பண்ணக்கூடியவங்க, சுய தொழில் செய்யக்கூடியவர்கள், ஒரு எலக்ட்ரிக்கலாக இருக்கலாம், பிளம்பராக இருக்கலாம், அதே போல் சின்ன சின்ன கடைகள் வச்சு நடத்தக்கூடியவங்க, ஒரு ஹார்ட்வேர் ஷாப்பாக இருக்கலாம், சூப்பர் மார்க்கெட்டாக இருக்கலாம், ஒரு டெக்ஸ்டைலாக இருக்கலாம், சின்ன சின்ன கடைகள்லாம் ப்ரொவிஷன் ஸ்டோரு அந்த மாதிரிலாம் வச்சு நடத்தக்கூடியவங்க. அப்போது இந்த கடகராசியை பொறுத்தவரையிலே அஷ்டம சனியினால் அதிகமாக கஷ்டப்படக்கூடிய எனதருமை கடகராசி நேயர்களே, இதோ உங்களுக்கான நல்ல நேரம் இந்த ஜூன் மாதத்துலேருந்து ஓரளவுக்கு நல்ல நேரம் ஆரம்பம். இனி அடுத்து வரக்கூடிய ஒரு வருட காலம், இனி அடுத்து வரக்கூடிய ஒரு வருட காலம் உங்களுக்கான நல்ல காலமாக அமைய போகுது. மிக சிறப்பான முறையில் நல்ல முன்னேற்றம் தரக்கூடிய வகையில் உங்களுக்கு ஒரு அற்புதமான மாதமாக இந்த தொடக்கத்தின் மாதமாக இந்த ஜூன் மாதம் அமையுது. எப்பவுமே குருவை பொறுத்தவரையிலும் ஒன்று அஞ்சு ஒன்பதுங்கிற பார்வை உண்டு, ரெண்டும் சேர்த்துக்கிறாங்க இப்போது. அதே போல் மூணு பதினொன்று ஒரு பார்வை உண்டு. அப்படி பார்க்கின்ற பொழுது உங்கள் ராசிக்கு பதினோராம் இடத்துல குரு இருக்கிறார். அதோடு மட்டுமல்ல, உங்கள் சூரியனோடு இணைஞ்சு ரெண்டாம் அதிபதியோடு இணைந்திருக்கிறார், புதனோடு இணைஞ்சிருக்கிறார், சுக்கிரனோடு இணைஞ்சிருக்கிறார். இதெல்லாம் ஒன்றடி, இதெல்லாம் நம்ம ஆரம்பத்திலே சொல்லிட்டோம், முதல்ல பதிவிலே சொல்லிட்டோம். அப்போது கடக ராசி என்பர்களே, நீங்கள் சின்ன சின்ன தொழில் செய்பவராக இருந்தாலும் சரிதான், ஒரு சின்ன கடைகள் வச்சு நடத்தக்கூடியவங்களாக இருந்தாலும் சரிதான், சுய தொழில் செய்ய செய்பவராக இருந்தாலும் சரிதான், நிச்சயமாக உங்களுக்கு ஒரு நன்மை காத்திருக்கிறது. இந்த மாதம் ஒரு நல்ல செய்தி உங்களை வந்து சேரும். தொலை தூரத்திலிருந்து ஒரு நல்ல செய்திகள் உங்களை வந்து சேரும். அதே போல் சினிமா துறையில் இருக்கக்கூடியவர்கள், சின்ன சின்ன செலிபிரிட்டிஸ், ஒரு காமெடி நடிகர்களாக இருக்கலாம், அப்புறம் ஒரு செலிபிரிட்டியாக மாறி இருக்கலாம், அப்புறம் ஒரு டிவி ஷோ பண்ணலாம், ஒரு ஹேங்கராக இருக்கலாம், ஒரு ஜட்ஜாக இருக்கலாம், அது மாதிரி. அப்போ இந்த சினிமா துறையை சார்ந்தவர்கள் நிறைய டைரக்டர்ஸ், அந்த சினிமா துறையில் நிறைய டிபார்ட்மெண்ட், எல்லா அந்த சினிமா துறையை சார்ந்தவர்கள் கடந்த ஒரு மூணு வருஷமாகவே உங்களுடைய உழைப்புகள் எல்லாம் மண்ணுக்குள்ளே போட்டு மறைக்கப்பட்டிருக்கும். இந்த கண்டக சனி என்றைக்கு ஆரம்பித்ததோ அன்றைக்கே உங்கள் திறமையெல்லாம் போட்டு உங்கள் உழைப்பெல்லாம் மூடி ஸ்க்ரீனை போட்டு மறைச்சிருப்பாங்க. உங்கள் பேரும் புகழும் உங்கள் திறமையும் வெளிப்படாத வண்ணம் இருக்கும். அந்த மந்திர கட்டு அவிழ்க்கப்படும். சினிமா துறையை சார்ந்த அதுக்கெல்லாம் அதிர்ஷ்டத்தை தரக்கூடிய கோவில் இருக்குது.
அந்த அதிர்ஷ்டத்தை எல்லாம் தட்டி அந்த கதவை திறக்கக்கூடிய கோவில்கள், ஆலய வழிபாடுகள் உண்டு. அதுக்கான மந்திரக்கட்டுக்கள் உண்டு, அதற்கான வசிய வசீகரத்தன்மை உண்டு, தெய்வ வசிகம் வசியம் உண்டு. அப்போ கவலை வேண்டாம். சினிமா துறையை சார்ந்த எனதருமை நண்பர்களே, உங்களுடைய அந்த இந்த ஜூன் மாதத்துலேருந்து கொஞ்சம் உங்களுக்கு நல்ல நேரம் ஆரம்பம். அப்போ இந்த மாதிரியான நல்ல செய்திகள் உங்கள் காதில் வந்து படும். அப்படியே அந்த செய்திகளை பிடிச்சிட்டு கொஞ்சம் கொஞ்சமாக படிப்படியாக போனீங்கன்னாக்கா, வழிபாடுகள் செய்வீர்களே ஆனால், பரிகாரங்கள் செய்வீர்களே ஆனால், நல்ல ஃப்யூச்சருங்கிற எதிர்கால கதவுகள் உங்களுக்காக திறந்தே இருக்கும். அதே போலத்தான் வருமானம். நீங்கள் எந்த தொழில் செய்பவராக இருந்தாலும் சரிதான், ஷேர் மார்க்கெட்டாக இருக்கலாம், ஸ்டாக் மார்க்கெட்டாக இருக்கலாம். ஷேர் மார்க்கெட்டில் போட்டு மாட்டிட்டவங்க, இந்த ஆன்லைனில் போட்டு ஆன்லைன் விளையாட்டில் போட்டு ஏமாந்தவங்களா நிறைய கடகராசி என்பர்கள் தான். ஆசை. அப்போது அந்த மாதிரி சூதாட்டத்தில் போய் மாட்டிக்கிறது, சிக்கலில் மாட்டிக்கிறது. அதே போல் ஷேர் மார்க்கெட்டு, ஸ்டாக் மார்க்கெட்டு, இன்னும் சொல்லப்போனால் சொத்து சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள், அண்ணன் தம்பிங்க பிரச்சனை, அக்கா தங்கைகள் பிரச்சனை, குடும்ப பிரச்சனைகள், மாமனார் மாமியார் பிரச்சனைங்க, சொத்து தகராறு, கீழ் வீடு மேல் வீடு, சைடில் பாதைங்க, அந்த இடத்துக்கு நிலம் இந்த இடத்துக்கு நிலம், சித்தப்பா பெரியப்பா, அப்படி செய்வினை கோளாறுகள், மந்திர மாந்திரீக தோஷம், மந்திர கட்டு தகுடு, செய்வினை ஏதோ ஒன்று பண்ணுறான் சாமி அவன், செய்வினை கோளாறுகள், அந்த மாதிரியான வம்பு வழக்கு, கோர்ட்டு கேஸு, போலீஸ் கேஸ் பிரச்சனைகள் இருக்குமே ஆனால் கவலை வேண்டாம் கடக ராசி என்பர்களே. அவையெல்லாம் இந்த மாதத்துலேருந்து உங்களுக்கு படிப்படியாக குறைவதற்கு வாய்ப்புகள் உண்டு. அப்போ அதுக்கெல்லாம் உரிய பரிகாரங்கள் பிராயச்சித்தங்கள் செய்து கொள்வது நன்மை. அதெல்லாம் தேடி கண்டுபிடிக்கணும். நீங்கள் இந்த பிரச்சனையிலேருந்து நான் எப்படி சாமி வெளியில் வர்றது, இந்த பிரச்சனையிலேருந்து என்னை கொஞ்சம் காப்பாற்றுங்க சாமி, எப்படியாவது என்னை இதுலேருந்து கொஞ்சம் வெளியில் கொண்டு வாங்க சாமி. ஏன் நம்ம நிறைய விவசாயிகள் சிறு சிறு தோட்டங்கள் வச்சு நடத்தக்கூடியவங்க, பெரிய அளவில் விவசாயம் பண்ணக்கூடிய தானியங்கள் செய்ய நெல், கோதுமை, பயிர் பண்ணக்கூடியவங்க, தானியங்களை விவசாயிகள், வாழைப்பழம், வாழைத்தோட்டம், பூந்தோட்டம், பூக்கள்லாம் உற்பத்தி பண்ணுறது, பழங்கள், காய்கறிகள், அதையே எக்ஸ்போர்ட் இம்போர்ட் பண்ணக்கூடியவங்க, பிஸ்னஸ் பண்ணக்கூடியவங்க. அப்போ விவசாயிகளாக நீங்கள் இருப்பீர்களே ஆனால் உங்கள் விவசாயம் நல்லபடியாக வளர்ச்சி, நல்ல அமோகம் வருது சாமி, ரேட்டு வரல.
தொடர்ந்து விவசாயம் பண்ணிகிட்டே இருக்கேன், கத்திரிக்காய் போட்டேன், கத்திரிக்காய் விளைச்சல் கம்மியாக, ரேட்டு அதிகம் சாமி, விளைச்சல் வரலை. தக்காளி போட்டேன், விளைச்சல் அதிகம், ரேட்டு கம்மியாயிடுச்சு. எத்தனை பேர் நம்ம சொல்ல முடியும்? தருமபுரி மாவட்டத்தில் நம்ம சொல்லலாம் தக்காளிக்கு. அப்போ அந்த மாதிரி விவசாயிகள் கஷ்டப்படுவீர்களே ஆனால் கவலை வேண்டாம். கடகராசி என்பர்களே, இனிமேல் உங்களுக்கு உங்களுடைய உற்பத்திக்கு நல்ல தொகை கிடைக்கும், வியாபாரம் சிறப்பானதாக இருக்கும், தொழில் அபிவிருத்தி ஆகும். அதுக்கு அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னாக்கா தொழிலில் டாக்டர்ஸ், ஹாஸ்பிட்டல்ஸ், ஏன்னா இந்த சூரியன் புதன் அங்கே சுக்கிரன் தொடர்பு, டாக்டர்ஸ் ஹாஸ்பிட்டல்ஸ் வச்சு நடத்தக்கூடியவங்க. அந்த டாக்டர்ஸில் நிறைய பிரச்சனைகள் இருந்திருக்கும், நிறைய ஏமாற்றங்கள் இருந்திருக்கும். இவங்க ஒன்று நினச்சி ஒரு தொழில் ஆரம்பிச்சிருப்பாங்க, வேற ஒன்று நடந்து போயிட்டுருக்கும். அந்த இடத்துல மிகப்பெரிய கடனுக்கு ஆளாயிட்டிருப்பாங்க. ஆறு கோடி எட்டு கோடி பத்து கோடின்னு அங்கே போய் கடனில் போய் மாட்டிக்கிட்டு இருப்பாங்க. நமக்கு தெரிஞ்சு எத்தனையோ நாம் சொல்ல முடியும். டாக்டர்ஸ் பெரிய பெரிய ஹாஸ்பிட்டல்ஸ் வச்சு ஒரு குரூப் ஆஃப் கம்பெனி மாதிரி நடத்துவாங்க, நல்ல புத்திசாலியாக இருப்பாங்க. ஆனால் கிரகம் அவங்கள சும்மா விட்றது இல்லை. கால நேரம் அவங்கள தர தரன்னு பிடிச்சி இழுத்துன்னு வந்து கஷ்டத்தில் விட்டுடும். அந்த மாதிரி எத்தனையோ எவ்வளோ படிப்பு, நல்ல கௌரவமான குடும்பம், அடிமட்டத்துலேருந்து கஷ்டப்பட்டு வந்தவங்களாகவும் இருப்பாங்க. ஒரு மிகப்பெரிய டாக்டர் ஃபேமிலியாக இருக்கும். அந்த மாதிரியான ஹாஸ்பிட்டல்ஸ் அல்லது அந்த இல்லை பினாமி சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள், பணங்காசு குடுக்கல் வாங்கல பிரச்சனைகள், அப்போ அந்த மாதிரியான கஷ்டங்கள் இருக்குமே ஆனால் கவலை வேண்டாம் எனதருமை கடகராசி என்பர்களே. ஹாஸ்பிட்டலோ டாக்டரோ நீங்கள் இருப்பீர்களே ஆனால் கவலை வேண்டாம். உங்களுக்கெல்லாம் கூட நல்ல பரிகாரங்கள் பிராயச்சித்தங்கள் உண்டு. அதெல்லாம் கண்டுபிடிச்சி செய்வீர்களே ஆனால் உங்கள் கஷ்டமும் தீரும். திருமணம், என் பொண்ணுக்கு முப்பத்தஞ்சு வயசாகுது சாமி, ஒரு நல்ல ஒரு முதலியார் இருந்தாங்க, எதுவாக இருந்தாலும் பரவாயில்ல சாமி, திருமணம் நடக்கலை, முப்பது வயசாகுது, முப்பத்தஞ்சு வயசாகுது, முப்பத்தாறு வயசாகுது, திருமணம் நடைபெறவில்லையா? நல்ல குணமான மாப்பிள்ளை வேண்டுமா? நிச்சயமாக ஆலய வழிபாடுகள் சிறப்பு. என்னைக்கு எந்த கோவிலுக்கு போகணும், என்னைக்கு போகணும், எந்த நட்சத்திரத்தில் போகணும், எந்த ஹோரையில் போகணும், எல்லாம் உங்கள் பிறப்பு ஜாதகம் பேசும். அப்போ அதன் பிரகாரம் பரிகாரங்கள் செய்வீர்களே ஆனால் திருமண தடைகள் விலகும், திருமணங்கள் நடைபெறும் கடகராசி என்பர்களே.
கடைசியாக வேலை உத்தியோகம். இந்த வேலை வாய்ப்புகளை பொறுத்தவரையில் எனதருமை கடகராசி என்பர்களே, வேலையில் நல்ல முன்னேற்றம் இருக்கும், வேலை வாய்ப்புகள் உருவாகும். எனக்கு இப்போ தான் சாமி வேலை போச்சு, ஒரு மாதமாது மூணு மாதமாது, எனக்கு இப்போ தான் சாமி வேலை போச்சு, அந்த மாதிரி வேலையில் பிரச்சனைகள் இருக்குமேயானால், வேலை செய்கிற இடத்துல பிரச்சனைகள் இருக்குமேயானால் அந்த பிரச்சனைகளை விலகி புதிய வேலைகள் கிடைப்பதற்கு வாய்ப்புகள் உண்டு. நல்ல உத்தியோகம் கிடைக்கும், புதிய வேலை கிடைக்கும், கவலைப்படாதீங்க. உங்களுக்கு என்ன சனி ஒரு பிரச்சனையாக இருப்பார், ராகு ஒரு பிரச்சனையாக இருப்பார், இல்லைன்னா உங்களுக்கு தசாபுத்தி பிரச்சனையாக இருக்கும். இது மூணில் எந்த பிரச்சனைன்னு பார்த்து அதுக்கேற்ற மாதிரி ஒரு பரிகாரம் பண்ணிட்டீங்கன்னா வேலை கிடைச்சிற போது ஏன் கவலைப்படுறீங்க? வேலை கிடைக்கும். அது உள்நாட்டு உத்தியோகமாக இருந்தாலும் வெளிநாட்டு உத்தியோகமாக இருந்தாலும் அரசாங்க உத்தியோகமானாலும், அல்லது வேலையில் சில பிரச்சனைகள் வேணுமுன்னே மாட்டி விடுறது, போட்டு கொடுக்குறது, கலகம் பண்ணுறது, வீண் பழிகள் சுமத்துவது, செய்யாத குற்றங்களுக்கான சிறை தண்டனை அனுபவிப்பது, அதெல்லாம் வேலையை விட்டு தூக்குறது. இந்த வேலைன்னு நம்ம சொல்லிடுறோமே தவிர அதில் எவ்வளோ பிரச்சனை இருக்குன்னு கடகராசிக்கு எனக்கு தான் தெரியும். அந்த அளவுக்கு நம்முடைய கிளைண்ட்ஸ், நம்மளுடைய அந்த கடகராசி என்பர்களை வாராகியை தேடி வருவது உண்டு. அதை வச்சு தான் நான் சொல்கிறேன், எனக்கு எப்படி தெரியும்? அப்போது உத்தியோக பிரச்சனைகள் இருக்குமே ஆனால் கவலை வேண்டாம். கடகராசி என்பர்களே, அதுவும் உங்களுக்கு நல்ல முறையில் அமையப்போகுது. அவை இன்னும் நிறைய நிறைய விஷயங்கள் தனித்தனியாக தனித்தனியாக நம்ம சொல்லிக்கிட்டே போகலாம், பேசிகிட்டே போகலாம். நேரமின்மை தான் காரணம். இது போக உங்களுக்கு ஏதேனும் தனிப்பட்ட முறையில் கேள்விகள் இருக்குமே ஆனால் தொடர்பு கொள்ளுங்கள். நிச்சயமாக அம்பாளுடைய ஆசீர்வாதம் உங்களுக்கு உண்டு என்பதை சொல்லிக்கொண்டு மீண்டும் வேறு அற்புதமான பதிவில் சந்திக்கிறேன். நன்றி, நமச்சிவாயம். ஜெய் வராகி, ஜெய் ஜெய் வராகி.